வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கார்கள் எல்லாம் 100 வருஷம் பழமையான ஒரிஜினல் இங்கிலாந்து கார்கள் தான். பிராண்ட் நியூவாக இறக்குமதி செய்யப்பட்ட பழமை வாய்ந்த கார்கள் தான். இந்த கார்கள் எல்லாம் தற்சமயம் யாழ்ப்பாணத்தில் ஒரு இடத்துல கல்யாண வீட்டு கயர்கள் ஓடுறதுக்காகவும் சில கார்கள் இங்கே விற்பனைக்காகவும் நிற்கு. இந்த கார்களை பற்றிய முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல்ல நாங்கள் இந்த Morris Minor England, original England, 1960ஆம் ஆண்டு sri lankaவுக்கு வந்த கார் உண்டு இது. இந்த கார் வந்து எப்படி 60ஆம் ஆண்டு sri lankaவுக்கு வந்துச்சுதோ அதை விட இன்னும் க்ளீனான கொண்டு சென்ற இப்போ யாழ்ப்பாணத்தில் இந்த கார் நிற்கி. உங்களுக்கு தெரியும், 60ஆம் ஆண்டுண்டா அந்த எத்தனை வருஷம் வந்து பாருங்க. ஒரிஜினல் வளம், அதாவது இங்கிலாந்துன்னா ஒரிஜினல் வளங்களோடயே இருக்குது. அந்த நாள் வந்த ஹோனுகள், அந்த பொக் லாம்புகள், ஒரிஜினல் கண்ணாடிகள், அதை விட ஒரிஜினல் இங்கிலாந்து டயர்களுடைய நிற்கி பாருங்க. இலங்கையிலேயே ஒரே ஒரு கார் தான் இப்படி ஒரு கண்டிஷனில் நிற்கக்கூடிய கார்கள். இவேட்ட வந்து இன்னும் கன கார்கள் இருக்குது. அதை விட இந்த கார்கள் வந்து கயர் ஓடினோம். இப்போ கல்யாண வீடுகளுக்கு கூடுதலாக யாழ்ப்பாணத்தில் புக்கிங் கூடுதலாக இந்த கார்களுக்கு வந்து கொண்டிருக்கு. நல்லூர் அடியில் இருக்குது பாருங்க. இவேட்ட கூடுதலான இங்கிலாந்து கார்கள் விற்பனைக்காக நிற்கு. அதை விட கயர் ஓடுறது ஆடம்பரம் அந்த விண்டேஜ் கார்களில் கல்யாண வீடுகள் செய்கிறது இப்போ ஒரு வழமைக்கு மாறி இருக்குது யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில். அப்படியான கயர்களும் ஓடினோம். இது வந்து நல்லூர் அடியில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நயினார் என்ற ஒரு ஆள் தான் இதுகள் வச்சுக்கிறார். இப்படி கார் உங்களுக்கு மைனர் கார் பார்த்தே இருக்க மாட்டீங்க, அவ்வளோத்துக்கு நீட்டாக இருக்குது பாருங்கள். கம்பெனியால் வந்ததை விட க்ளீனான முறையில் பாருங்கள் இருக்குது. எவ்வளோ 60-70 வருஷ கார். EY number, அதாவது எங்களை பிரிட்டிஷ் ஆட்சியில் வந்த நம்பர் தான் இது. மைனர் ஒரிஜினல் வேட். இதில் வந்து குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. இப்போத்தைய BMW, Benz, Audi கார்களை விட இது வந்து சட்டப்படியான ஒரு கார் லுக்கிங்கில் நிற்க பாருங்கள். இந்த மாடல் ஒரு வித்தியாசமான மாடல், மேலே ரெண்டு அடித்த மாடல். இந்த மைனரில் இவங்க நீங்கள் இப்படி மாடல்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. எப்படி மினுங்கி கொண்டு இருக்குன்னு பாருங்க. ஒரிஜினல் இங்கிலாந்து பெயிண்ட், அதாவது அங்கேருந்து எழுப்பிச்சு ஒரிஜினல் இங்கிலாந்து பெயிண்ட் தான் அடிச்சிருக்கணும். இங்கே வந்து இந்த வேலை செய்கிறதுக்கு இவியல் ஒரு ஆள், இவியலால் தான் முடியும் இந்த கார்கள் இப்படி வச்சுக்கிறதுக்கு. பாருங்க கார்கள் என்ன நிற்க. இது வந்து ஒரு ஏஓடி கார்கள், இன்னும் பல கார்கள், இங்கிலாந்து கார்கள் நிற்க பாருங்க. இதில் ஆண்டே அடிச்சிருக்குன்னா 1946.
இது என்ன பேர் என்ன இந்த காருக்கு? ஒஸ்டின் ஒட்சின் மோட்சைட். இந்த மாடல் உங்களுக்கு நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. கூடுதலாக யாழ்ப்பாணத்தில் இதை வச்சுக்கணும். இன்றைக்கும் ஒரிஜினல் டயர். இந்த இதுவும் அந்த நாளில் வந்த அந்த பீர் கப் பாருங்க, இங்கிலாந்து. இதுக்கும் இந்த ஒரு வித்தியாசமாக நீட்டாக தான் நிற்கு. ஒரிஜினல் பெயிண்ட், பொடி வளங்கள் எல்லாம் ஒரிஜினலாகவே இருக்குது. பெயிண்ட் வந்து ஒரிஜினல் இங்கிலாந்து பெயிண்ட் அடிச்சிருக்கேன். சிவை சிலோன் அந்த நாளில் வந்த இங்கிலீஷ் நம்பர். இந்த நம்பர்கள்லாம் இது இப்போ வாகனம் ஓடுறதே இவை சிவை. இதை பராமரிக்கிறது பெரிய ஒரு இது. அதை விட இது வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் கூடுதலாக ஹயர்கள் ஓடுது. அதாவது கல்யாண வீட்டு ஹயர்கள் ஓடிக்கொண்டிருக்கு. அதாவது புக்கிங், அதாவது அந்த சீசன் டைமில் பிடிக்கல, அது அவ்வளோத்துக்கு இதுக்கு க்ரௌட் இருக்குது. இப்போ கூடுதலாக பொம்பளை மாப்பிள்ளை இதில் போகிறதுக்கண்டும் அதை விட அந்த வீடியோ கண்டும் இந்த கார்களை கூட பிடிக்கிறத. இது கூட வேறு வேறு மாவட்டங்களுக்கும் போய் இந்த கார்கள் ஓடினோம். அந்த நீங்கள் எங்கே இருந்து புக் பண்ணிக்கொண்டா இவன் வந்து வந்து இப்போ ஒரு ஹயர்களுக்கு வரவினம். அதோட பாருங்கள், A40 England CN number எல்லாம் பிரிட்டிஷ் காலத்து நம்பர்கள்லாம். 137 நம்பர் இல்லை உங்களுக்கு. அதுக்கு அப்புறம் உங்களுக்கு தெரியும் ஸ்ரீ நம்பர், டேஷ் நம்பர், இங்கிலீஷ் நம்பருன்ட்டு எல்லாம் மாறிட்டு இதெல்லாம் பிரிட்டிஷ் நம்பர்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பிரியோசனமாக இருக்கும். இது வந்து கூடுதலாக இந்த கார்கள் கனகாலம் பார்க்காம இருந்திருப்பியல். ஒரு சின்ன வயசுல பார்த்த கார்கள். இண்டையும் பாருங்கள், தோட்டத்தை பாருங்கள் எப்படி நிற்கண்டு. A40 car உங்களுக்கு அந்த நாள் ஆட்களுக்கு தெரியும். இன்றைக்கும் பாருங்கள், ஒரிஜினல் இங்கிலாந்துலேருந்து பார்ட்ஸுகள் எடுத்து செய்விச்சு சில சில பார்ட்ஸுகள் இல்லாட்டி இது இந்த மாடல் வந்து இப்போ வாரையில் இங்கிலாந்தில் மட்டும் வேறு வேறு வாகனங்கள் இந்த பார்ட்ஸுகளை இங்கே எடுப்பிச்சு இவ விற்கினம் பார்ட்ஸுகளை. அதை விட இந்த கார்களை உருப்படியாக செய்து வச்சுக்கணும். ஒரிஜினல் டயர் இந்த பாருங்க, லுக்கிங் ஒரிஜினல் டயர், ஒரிஜினல் பெயிண்ட்டுகள். பெயிண்ட் ஒரிஜினல் இல்லை, பொடி ஒரிஜினல், பெயிண்ட் வந்து ஒரிஜினல் இங்கிலாந்து பெயிண்ட் வந்து அடித்து வச்சுக்கணும். இங்கே இப்படி பெயிண்ட் அடிக்கலாம். நான் இந்த எல்லா கார்களுக்கும் உள் பக்கங்களையும் பின் பக்கங்களையும் காட்டுறேன். ஏனென்றால் சில பேர் இந்த கார் பார்க்க வேணும்ன்றது ஆசைப்படுவீர்கள். அவைகளுக்காகவும் இந்த கார்களை ஹயர் பிடிக்க வேணும், ஒரு விண்டேஜ் காரில் கல்யாண வீடுகளை எதுவும் கொண்டாட்டங்கள் செய்ய வேணுமென்றாக்களுக்கும் இது பார்க்க பிரியோசனமாக இருக்கும். பாருங்கள் உள் பக்கங்களை.
பெருமைக்கு சொல்லையில் இலங்கையில் இப்படி கார்கள் யாழ்ப்பாணத்தில் இவேட்டத்தான் இந்த கண்டிஷன்களில் இருக்கிற விதம் விதமான இங்கிலாந்து கார்கள் இருக்குது. வேறு வேறு இடங்களில் இப்படியான இதில் இப்படியான கண்டிஷன்களில் இல்லை. பாருங்க, ஒரிஜினல் எல்லாம் அந்த தகர வெள்ளிரும்பு இது எல்லாம் ஒரிஜினல் இங்கிலாந்தில். பாருங்க, ஓஸ்டின் ஏ போட்டி உள்ளுக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வர எந்த ஒரு விலை கூடின கார்களும் இதுகளுக்கு ஈடாகாது. பாருங்க, அந்த நாளில் வந்த டேஷ்போர்ட் எல்லாம் ஒரிஜினல் வளங்களோடய இருக்குது. பாருங்க, இந்த கார் பார்க்குறதுக்குண்டே சில பேர் வீடியோ பார்ப்பீங்க. அவ்வளோத்துக்கு நீட்டாக நான் காட்டுறேன். எல்லாம் அந்த ஒரிஜினல் வெள்ளிரும்பு, அதாவது இங்கிலாந்து வெள்ளிரும்பு எல்லாம் இருக்குது. ஒன்றும் sri lanka இல்லை. மீட்டர்கள் இதுகள் பாருங்க, அந்த நாள் மீட்டர் பாக்ஸுகள், கியர் லிவர்கள், டேஷ்போர்ட், அந்த நாளில் வந்து அந்த பலகை டேஷ்போர்ட் என்றைக்கும் உறுதியாக இருக்கக்கூடிய டேஷ்போர்ட். சைட் கதவுக்கு நீங்கள் கனவேர் சுற்றி இருப்பீர்கள் அந்த நாளில். இந்த லிவர்களை பிடிச்சி பாருங்கள், இந்த மந்த பலகை இதுகள் இதெல்லாம் பார்த்து கொண்டே இருக்கலாம். அவ்வளோத்துக்கு க்ளீனாக இருக்குது இந்த வாகனம். ஒவ்வொரு வார பபர்கள்ல இருந்து ஒவ்வொரு இதுகளும் ஒரிஜினல் இங்கிலாந்துன்னு அடிச்சிருக்கு. நம்பரை பாருங்க, இப்படி நம்பர் எல்லாம் இப்போ வர ஆட்களுக்கு தெரியாது. இப்படி சிஎன்னில் இருக்குது, இவையில் இருக்குது. நம்பரெல்லாம் காட்டுறேன். CY CY EY CN பாருங்க. இது இந்த உள்பக்கங்களையும் பார்ப்போம். இதெல்லாம் வித்தியாசமான முறையில் நிற்க ஒரு மாலை போட்டு சோடிச்சு விட்டால் வீடியோக்களுக்கு, கல்யாண வீடுகளுக்கு, இதுகளுக்கு க்ளீனாக இருக்குது. இது வந்து கதவு முன்பக்கம் திறக்கிறது பாருங்க. இதுக்கு மேலே எப்படி இருக்கணுங்க. அந்த நான் டேஷ்போர்ட் மீட்டர்கள் நீட்டாக இருக்குது. ஃபோன் உங்களுக்கு தெரியும். இதை பார்க்கவே நான் ஒரு புதுனமாக கிடக்கு. இந்த வேனுக்கு பாருங்க, இந்த காருக்கு ஒரு மாலையால் போட்டு இதை அலங்கரித்து விட்டால் இப்படி இருக்குமெண்டு இப்போவே மினுங்கி கொண்டு தான் இருக்கு. ஒரிஜினல் வளம் இப்படி தான் இந்த இங்கிலாந்தில் வந்த காருகள். டயரை பாருங்க, இப்படி டயர் இங்கே பார்த்துருக்கவே மாட்டீங்க. மொரிசஸ் மைனர் வச்ச பாருங்க. இதெல்லாம் ஒரிஜினல் இங்கிலாந்துண்ட கொக்குலாம்புகள் ஹோனுகள். உள்பக்கத்தை பார்ப்போம்.
என்ன கோடிக்கணக்கில் நீங்கள் இப்போ 7 கோடி 8 கோடி என்று பராடோக்கள், லேண்ட் குரூசர்கள், ரேஞ்சர்கள் எடுக்கிறத விட இது போனால் இது அதுகளை விட இதுக்கு ஒரு மரியாதை இருக்குது. நீங்கள் எங்கே போனாலும் இதுக்கு ஒரு மார்க்கெட் இருக்குது. பாருங்க, அந்த சைட் பக்கங்களை இந்த மேல் இது டென்ட் வந்து ஓப்பன் பண்ணலாம். நியூ மாடல் கார்கள் மாதிரி ஓப்பன் பண்ணக்கூடிய மாதிரி முந்தி வந்த இங்கிலாந்து கார். இது மைன ஒரிஜினல் ஸ்டேரிங் பாருங்கள், எம் அடிச்சிருக்கு. மைனர் ஒரிஜினல் ஸ்டேரிங்கள் ஒரிஜினல் இதழோடய இருக்குது. உற்று குலையாமல் இருக்குது. இன்னும் கொம்பனியால் வந்த விட இன்னும் க்ளீனான முறையெல்லாம் இருக்குது. என்ன குறையாண்டுன்னு சொல்லலாம். இவேட்ட வந்து இன்னும் கார்கள் விற்பனைக்கும் இருக்குது, இங்கிலாந்து கார்கள். அதை விட இந்த சில இந்த கார்கள் எல்லாம் கயர்களுக்கும் விடையினம் அவ்வளவு கூடுதலாக வெளிநாடுகள் இங்கே வந்து கல்யாணம் வீடு செய்கிறார்கள். இவேட்ட வந்து புக்கிங்களில் இருக்குது கல்யாண வீட்டு கயர்கள் இதுகளுக்கு. அதை விட இவேட்ட பழைய காலத்து கார்கள் விற்பனைக்கும் இருக்குது. இது வந்து நல்லூர் அடியில் நயினார் என்றால் தெரியாத ஆட்கள் இல்லை, அவர்கிட்ட தான் இந்த கார்கள் நிற்கு. இது வந்து ஒரு சிறை முதன் முதலாக இவர் நயினார் என்ற இவர் வந்து ஓனர் இந்த கார் எடுத்து அந்த நாள்லேருந்து ஒரு சிறை இவர் வச்சுக்கிறார். இவற்றை பேர்லேயே சொந்தமாக இந்த கார் நிற்கு. அப்படி ஒருத்தன் வச்சிருக்க மாட்டேன்னா ஒரு சிறை பாருங்க, நீட்டாக தான் நிற்கு. இது வந்து இந்த கார் ஓனர்கிட்ட சொந்தமாக வாங்கின ஃபர்ஸ்ட் ஓனர் அவற்ற வண்டி தான். இதுக்கு பிறகு தான் அவருக்கு அந்த வாகனங்கள் உள்ள ஒரு இன்ட்ரெஸ்டான ஆள் தான். இவர்கிட்ட இங்கே இருக்கிறதுனா இங்கிலாந்து சாமான்கள், பார்ட்ஸுகள், இங்கிலாந்துன்ற பார்ட்ஸுகள் ஒன்றும் ஜப்பானோ இந்தியாண்டியோ ஸ்ரீலங்காண்டியோ தாய்வாண்டியோ எதுவும் இல்லை, எல்லாம் இங்கிலாந்து பார்ட்ஸுகள். சொல்லப்போனால் இதுக்கு எத்தனை கோடி என்றே எண்ண இயலாது. அவ்வளோத்துக்கு இப்போ உள்ள ஆட்களுக்கு தெரியாது இது அந்த பெருமதிகள். பாருங்க, இப்படியான கார் இங்கே இலங்கை பூரா வச்சிருந்தாலும் இவைகள்கிட்ட எடுக்கலாம். அதை விட இங்கே இருந்து சில சாமான் இங்கிலாந்துக்கும் போகுது. அதை கேட்டால் ஒரு வேடிக்கையாக இருக்குது. அவ்வளோத்துக்கு இங்கே இருந்து சில சாமான் போகுது, அங்கே இருந்து மிஞ்ச வருது. அப்படி இவர்கிட்ட சில அந்த பார்ட்ஸுகளை பாருங்க, எங்கேயும் இல்லாத பார்ட்ஸ் இங்கே இருக்குது. இங்கிலாந்து இல்லை. உங்களுக்கு கார்களை பார்க்கவே தெரியும். வேற்ற இந்த சொந்தமாகவே ஒரு இங்கிலாந்து கார் வச்சுக்கணும்டா பாருங்க, வேண்டி ஒரு சிறையில இருந்து அவர் வச்சுக்கிறார் சொந்தமாக. இவ்வளவு காலங்கள் இங்கிலாந்துல இருந்து எடுக்கணும். அதை விட இங்கிலாந்துக்கு இங்கே இருந்து போகுது இந்த பார்ட்ஸுகள்.
இது வந்து நீங்கள் இலங்கை பூரா எங்கே இருந்தாலும் இந்த பார்ட்ஸுகள், அதாவது இங்கிலாந்து விண்டேஜ் கார்கள் இந்த பார்ட்ஸுகள் அதுகள் வந்து இங்கே இருக்குது. என்ன வாகனம் உங்கள்கிட்ட பழைய காலத்து வாகனங்கள், இங்கிலாந்து வாகனங்கள் இந்த பார்ட்ஸ் சகலதும், அதாவது சகல பார்ட்ஸுகளும் இங்கே வீட்டை விற்பனைக்காக இருக்குது. இந்த ஹோனு, அந்த மைனர் கார், இந்த ஏஓடி கார்கள், கேம்பிரிட்ஜ் கார்கள், இந்த ஹோனுகள், லைட்டுகள் எல்லாம் ஒரிஜினல் இங்கிலாந்து பார்ட்ஸுகள். நாங்கள் இப்பத்தைய சந்ததியர் இந்தியன்ற 5 வருஷம் ஒரு வாகனத்தை தான் வச்சிருக்கிறோம். இதுகள் 100 வருஷம் கடந்து ஓடக்கூடிய வாகனங்கள். இதுகள் இந்த பார்ட்ஸுகள், அதுதான் வித்தியாசம் இங்கிலாந்துக்கும் இந்தியன்ற பார்ட்ஸுகளுக்கும். இதுகள் வந்து விற்பனைக்கு இருக்குது, இவர்கிட்டே இருக்குது. இந்த இவற்றை இது வந்து கடை வந்து நல்லூர் அடியில் நைனாரண்டா தெரியும். அந்த கடையை நீங்கள் தேடி வந்து வேண்டிக் கொள்ளலாம். நல்லூருக்கு போகிற பாதையில் ஒரு 250 மீட்டரில் இருக்குது. எல்லாம் இங்கிலாந்து பொறிக்கப்பட்ட பார்ட்ஸுகள்லாம். ஒரு இலங்கையிலேயே ஒரு இங்கிலாந்து ஷோரூம் பார்ட்ஸ் வாகன ஷோரூம் இந்த கடை ஒன்று தான் நான் பார்த்த அளவில் இது வரைக்கும். கன பேருக்கு இந்த காணொளி பிடிச்சிருக்கும். நீங்கள் இந்த உங்களுக்கு தேவையான இந்த பார்ட்ஸுகள், கார்கள் இந்த பார்ட்ஸுகளுக்கு எடுக்கிறன்றாலும் நல்லூர் அடியில் வந்து நயனாட்ட கடை எது வீடு எதென்றால் காட்டினோம் வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த வாகனங்கள், இந்த கார்கள் கயறு ஓட்டுறன்றாலும் வீட்டை பெற்றுக்கொள்ளலாம். புக்கிங் பண்ணிக்கொள்ளுங்க. அதை விட இங்கே வந்து ஜப்பான் கார்களும் இங்கிலாந்து கார்களும் விற்பனைக்காக நிற்கு. இங்கே வந்து 5 லட்சம் ரூபாயிலிருந்து கார்கள் விற்பனைக்காக இருக்குது. அதாவது வெறும் 5 லட்சம் ரூபாயிலிருந்து கார்கள் விற்பனைக்காக இருக்குது. பாருங்கள், 12 சிறி, 2 சிறி, 11 சிறி எல்லாம் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையில தான் இருக்குது. 5 லட்சம் ரூபாயிலிருந்து கார்கள், விண்டேஜ் கார்கள் விற்பனைக்காக இருக்குது. முதல் வந்த கார்கள் கன பேர் அப்படியான கார் எடுத்து ஓடி இருப்பியல். அதை விட கன பேர் ஓடி போட்டு இடையில வித்திருப்பியல். அந்த ஞாபகத்துக்கு எடுக்க வேணுமென்றாக்கள் இந்த கார்களை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இங்கே இங்கிலாந்து கார்களும் இருக்குது, ஜப்பான் கார்களும் இருக்குது. கார் ஃபேக்ட்ரியே இருக்குது, இங்கிலாந்து கார் ஃபேக்ட்ரியே இருக்குது இங்கே. இந்த கார்கள் பற்றிய மேலதிக தகவலை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேணும்னா நல்லூருக்கு பக்கத்தில் அரசடி ரோட்டு, அதில் வந்து நைனாட்ட கராஜ், நைனாட்ட வீடண்டா தெரியும். அவர்கிட்ட தான் இந்த இங்கிலாந்து கார்கள், ஜப்பான் கார்கள் எல்லாம் இருக்குது. அதை விட கயர் ஓடுறது, கல்யாண வீட்டு கயர் ஓடுற விண்டேஜ் இங்கிலாந்து கார்களும் இங்கே நிற்கு. அதுகள் விற்பனைக்கு இல்லை. இதுகள் வந்து விற்பனைக்காக நிற்கு. வெறும் 5 லட்சம் ரூபாயிலிருந்து விற்பனைக்காக நிற்கு. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.